அனைவருக்கும் வணக்கம். நூறாண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்ட congress கட்சி மெல்ல மெல்ல தன்னுடைய அரசியல் பயணத்தை முடித்து கொள்ளக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு சான்றுதான் பீகார் தேர்தல் முடிவுகள். நீங்கள் எல்லோரும் பார்த்து வருவீர்கள் பீகார் சட்டப்பேரவையினுடைய தேர்தல் முடிவுகளை. இன்று காலையிலிருந்து தேர்தல் முடிவுகள் மெல்ல மெல்ல வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. பாஜக கூட்டணி மிகப்பெரிய அளவிலே முன்னணியில் இருக்கிறார்கள். ஆட்சியை அவர்கள் அமைத்து விடுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் congress கூட்டணி, அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட மிக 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 குறைந்த அளவில் தான் அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறது. முடிவுகள் வருகிற போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய சூழல் வரைக்கும் congress ஒரு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றால் கூட அதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் congress செயல்பாடு இருக்கிறது. இதில் மற்ற கட்சிகள், மற்ற கூட்டணிகளினுடைய செயல்பாடுகள் இதெல்லாவற்றையும் விட்டுவிடுவோம். congress கட்சியினுடைய செயல்பாட்டை நம்ம வந்து பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாஜக மிக வலிமையான ஒரு சக்தியாகத்தான் இருந்து வருகிறது. அப்போ பாஜகவை வீழ்த்துவதற்கு congress ஐ விட்டால் வேறு யாருமே இங்கே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. பிஜேபியை வீழ்த்துறதுக்கு congress உக்கு ஓட்டு போடுங்க, congress ஆல் மட்டும்தான் பிஜேபியை வீழ்த்த முடியும் என்கிற ஒரு பரப்புரையை தமிழ்நாட்டிலும் அதிக அளவிலே பார்க்க முடிகிறது. அப்போ உண்மையிலேயே பாஜகவை வீழ்த்துவதற்கு congress ஒரு சரியான ஒரு ஆயுதம் தானா என்கிற பெரிய ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. இப்போ கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது பாஜகவை வீழ்த்துவதற்கு congress சரியான ஒரு எதிர்க்கட்சி இல்லை என்பது மிக தெளிவாக ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கப்பட்டு தான் வருகிறது. அதுதான் தற்போது மறுபடியும் பீகாரில் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சில கூட்டணி மாற்றங்களையும் சில தேர்தல் முடிவுகளில் தாக்கங்களையும் கூட ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. ரெண்டு கூட்டணிகள் இங்கே உறுதி செய்யப்பட்டு விட்டது. திமுக தலைமையிலான கூட்டணி, இன்னொன்று அதிமுக தலைமையிலான கூட்டணி. இந்த இரண்டு கட்சிகளின் தலைமையிலான கூட்டணி, அந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணைய போகிறது, எந்தெந்த கட்சிகள் வெளியேற போகிறது என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அவர்களும் ஒரு கூட்டணியை எதிர்பார்த்து தான் இருக்கிறார்கள். ஒன்றில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணியை அவர்கள் உருவாக்க வேண்டும், இல்லை என்றால் தனித்து போட்டியிட வேண்டும். தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு இருக்கு என்று நமக்கு தெரியல. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் congress கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கான முயற்சியில், அந்த விருப்பத்தில் அவர்கள் அதிக அளவிலே இருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் மட்டுமல்லாமல் congress கட்சியும் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கலாம் என்கிற ஒரு முடிவில் இருப்பதாகவும் அந்த ஒரு பரிசீலனையில் இருப்பதாகவும் செய்திகள் எல்லாம் வந்தது. அது மட்டுமல்லாமல் rahul gandhi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருப்பதாகவும், பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு அது குறித்த முடிவுகளை எல்லாம் எடுக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் congress தலைமை இருப்பதாகவும் செய்திகள் எல்லாம் வெளியானது. அப்போ இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தல் என்பது அந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் உறுதியாக சில தாக்கங்களை மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை இந்த காலையிலிருந்தே சமூக வலைதளங்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. காங்கிரசுடைய தோல்வி, மிகப்பெரிய வீழ்ச்சி யாருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் திமுகவினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் congress கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற முழக்கத்தை கடந்த சில நாட்களாக முன்வைத்து வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், இன்னும் சொல்லப்போனால் துணை முதலமைச்சரெல்லாம் வேண்டும் என்கிற ரீதியில் congress கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் பேசக்கூடிய செய்திகள் எல்லாம் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை காங்கிரசுக்கு கொடுத்த அந்த இருபத்தைந்து சீட்டுகள் இருக்கிறது இல்லையா, அதை கூட அவர்கள் கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. வேணும்னா ஒரு பத்து சீட்டு தர்றோம், இல்லை ஒரு அஞ்சு சீட்டு தர்றோம், அவ்வளவுதான் உங்களுக்கு, உங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதை தாண்டி எல்லாம் உங்களுக்கு தருவதற்கு ஒன்றுமே இல்லை. எந்த பகுதியிலுமே உங்களுக்கான வாக்குச்சாவடி முகவர்கள் கூட இல்லாமல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து மற்ற பகுதிகளில் congress கட்சியினுடைய அடையாளமே இல்லாமல் தான் இருக்கிறது. எங்களோடு நீங்கள் கூட்டணி வைக்கிற காரணத்தால் தான் நீங்கள் ஒரு சில இடங்களில் வெற்றி பெறுகிறீர்கள். அதனால் நாங்கள் தரக்கூடிய சீட்டுகளை நீங்கள் வைத்துவிட்டு எங்களோடு நின்று கொள்ளுங்கள், இல்லை என்றால் வெளியேறிவிடுங்கள் என்பதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. congress கட்சியை பொறுத்த வரைக்கும் congress கட்சி இல்லாமல் இங்கே எந்த கட்சியும் இல்லை. இங்கே பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்றால் காங்கிரஸோடு கூட்டணி வைத்தால் தான் அது நடக்கும். எங்களோடு கூட்டணி வைத்த காரணத்தால் தான் திமுக ஆட்சியில் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்க எங்களோடு கூட்டணி வைத்து தான் அவர்கள் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் பெற்றார்கள். அதனால் நாங்கள் இல்லைன்னா திமுக இல்லை என்று congress கட்சி ஒரு புறம் என்று சொல்லி மாறி மாறி இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் விமர்சனங்களை வைக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. சமீபத்தில் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த திமுகவினுடைய எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டம், அந்த போராட்டத்தில் congress கட்சி கட்சியினர் அந்த போராட்டத்தை புறக்கணித்தார்கள். அதற்கு வெளிப்படையாகவே காரணத்தை எல்லாம் சொன்னார்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக பேசுபொருளாக மாறியது. அப்போ இதெல்லாம் பார்க்கிறப்போ கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு, ஒரு குழப்பம் ஏற்பட்டு விட்டது என்பதும், ரெண்டு பேருமே அந்த கூட்டணியில் தொடர்வதற்கு விருப்பம் இல்லாமல் தான் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. அப்போ தமிழக வெற்றி கழகத்தோடு congress செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கும் என்கிற சூழல் இருந்த நேரத்தில் தான் இந்த தேர்தல் முடிவுகள் திமுகவினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுகவினர் காலையிலிருந்தே சமூக வலைதளங்களில் என்ன எழுதிட்டு வராங்க அப்படின்னா, அஞ்சு சீட்டில் கூட ஜெயிக்க முடியலை உங்களால், உங்களுக்கு எதுக்கு இருபத்தஞ்சி சீட்டுங்க நாங்கள் தந்தோம், நாங்கள் தந்ததே வீணாகிவிட்டது, அந்த சீட்டை கூட உங்களுக்கு நாங்கள் தந்திருக்க கூடாது. அங்கே எத்தனை இடங்களில் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களோ அதே அளவுக்கு சீட்டு தான் இங்கே உங்களுக்கு நாங்கள் தருவோம். நீங்கள் ஐம்பது சீட்டு வேணும்னு கேட்குறீங்க, நூறு சீட்டு வேணும்னு கேட்குறீங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறீங்க. பீகாரில் அஞ்சு சீட்டு கூட உங்களால் வெல்ல முடியலை. உங்களுக்கெல்லாம் அஞ்சு சீட்டுக்கு மேலே நாங்கள் தரவே மாட்டோம். கூட்டணியில் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் வெளியேறி யாரோடோ நீங்கள் போய்க்கொள்ளுங்கள். எங்களுக்கு உங்களால் பாரம்தான் இருக்கிறதே தவிர உங்களால் எங்களுக்கு எந்த நன்மையும் தமிழ்நாட்டில் இல்லை. உங்களுக்கு வாக்குச்சாவடி முகவர்கள் கூட இல்லாமல் தான் நீங்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பண்ணையார் மனப்பான்மையோடு தான் நீங்கள் கட்சியை நடத்துகிறீர்கள். களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு கூட உங்கள் கட்சியினுடைய தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட விரும்பவில்லை. அதனால் நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே எல்லா தொகுதிகளிலும் நின்று வெற்றி பெறுவோம். உங்களுக்கு சில சீட்டுகளை தந்து நாங்கள் தோல்வி அடைந்து ஆட்சி இழப்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான் திமுகவினருடைய எழுத்துகளாக பேச்சுகளாக இருக்கிறது. இன்று காலை தொடர்ந்தே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ congress என்ன முடிவு எடுக்கப் போகிறது? திமுக உங்களை வேண்டாம் என்று இதை இதை விட வெளிப்படையாக சொல்ல முடியாது, இதை விட வெளிப்படையாக அவமானப்படுத்த முடியாது. உண்மையிலேயே congress கட்சி ஒரு தன்மானமுள்ள கட்சி, மானமுள்ள கட்சி என்றால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும். வெளியேறி நீங்கள் நிரூபியுங்கள் நீங்கள் யார் என்று. நீங்கள் தான் இந்தியாவே ஆண்ட கட்சி என்று சொல்கிறீர்கள் இல்லையா? நீங்கள் எங்களால் தான் பாஜகவை வீழ்த்த முடியும் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அது எங்கேயுமே உங்களால் செய்ய முடியவில்லை. அதை மக்கள் இன்றைக்கு உணரவும் செய்து விட்டார்கள். ஒரு காலத்தில் பாஜகவை வீழ்த்துவதற்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க என்று இவர்கள் செய்த அந்த பரப்புரைகளை எல்லாம் நம்பி மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் நாடு முழுக்க இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை பார்க்கிற போது பாஜகவை வீழ்த்த காங்கிரஸால் ஒரு காலும் இனி முடியாது என்பது மக்கள் தெளிவாக மக்களுடைய மனதில் பதிய வைக்கப்பட்டு விட்டது congress கட்சியினுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே. இந்த பீகார் தேர்தலில் ஒருவேளை congress கட்சி வெற்றி பெற்றிருந்தாலோ இல்லை வெற்றியை நெருங்கி இருந்தாலோ மக்களுக்கு congress மீது ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் அந்த போட்டியிலே இல்லைங்க, லிஸ்ட்ல இல்லை. அப்போ எப்படி மக்களுக்கு இவர்கள் மீது நம்பிக்கை வரும்? அப்போ இது எல்லாவற்றையும் மனதில் வைத்துதான் திமுக congress எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இப்போ congress தமிழக வெற்றி கழகத்தோடு போய் இணையுமா? அதிமுக கூட்டணியோடு போய் இணைவதற்கான வாய்ப்புகள் குறைவு, அது மிக குறைவு. அப்போ காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தமிழக வெற்றி கழகம் தான். அப்போ தமிழக வெற்றி கழகத்தோடு போய் இணைந்தால் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் கூட்டணி, இப்போ கூட்டணி வைத்து இவர்கள் மூன்று பேர், நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனித்து, அப்போ ஒரு நான்கு முனை போட்டி. இப்படி ஒரு போட்டி அமைந்தால் உண்மையிலே அது தமிழ்நாட்டிற்கு ரொம்ப நல்லது. ஏனென்றால் இப்படி ஒரு போட்டி அமைய வேண்டும். எப்போவுமே ஒரு ரெண்டு கட்சிகளுக்கு இடையே மட்டும்தான் இங்கே போட்டி இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக மாறி மாறி ஐம்பது ஆண்டு காலமாக இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் அதிகாரத்தில் இருந்து வருகிறது. இவர்களுக்கு மாற்றாக ஒரு சக்தி, ஒரு அரசியல் இந்த மண்ணில் பிறக்க வேண்டும் என்றால் இந்த ரெண்டு கூட்டணிகளையும் தாண்டி போட்டி அது வந்து ஒரு நான்கு முனை போட்டியாக வர வேண்டும். அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேர்தல் களமும் பரபரப்பாக இருக்கும், சூடு பிடிக்கும். இதை இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த கூட்டணிகளையும் உடைத்துவிட்டு அத்தனை கட்சிகளும் தனித்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி போட்டியிட்டால்தான் தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிக்கு மக்கள் மத்தியில் உண்மையான ஆதரவு இருக்கிறது, வரவேற்பு இருக்கிறது என்பது தெரிய வரும். அதிலும் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் தேர்தலை இந்த கட்சிகள் எல்லாம் சந்தித்ததென்றால் அதுதான் உண்மையான தேர்தலாக இருக்கும், உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அதை செய்வதற்காக இவர்கள் இருக்கிறார்கள். இன்னொன்று, என்னதான் இவர்கள் இன்றைக்கு மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் விமர்சனத்தை வைத்தாலும், மாறி மாறி கேலி செய்தாலும், கடைசி நேரத்தில் பத்து சீட்டாக தாங்குங்க, நாங்கள் நாங்கள் உங்களோட வந்து நிற்கிறோங்க என்றுதான் இந்த congress கட்சியை சார்ந்தவர்களும் மற்ற கட்சியை சார்ந்தவர்களும் போய் நிற்பார்கள். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அன்றைய congress கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில congress கட்சியினுடைய தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய கே எஸ் அழகிரி அவர்கள் திமுகவோடு தேர்தல் தொகுதி பங்கீடுக்காக பேச்சுவார்த்தை நடத்த செல்கிற போது வெளியே வந்து அவர் பேசிய காட்சிகள் எல்லாம் இருக்கிறது இல்லையா? அவர்கள் நமக்கு குறைவான சீட்டுகளை ஒதுக்கியது கூட பரவாயில்லை, அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அவர்கள் நம்மை நடத்திய விதம் இருக்கிறது என்று சொல்லி கண்ணை கசக்கினார் கே எஸ் அழகிரி அவர்கள். அதனால் இவர்களுக்கு மானமும் ரோசமும் அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தால் இப்படி போக மாட்டாங்க இல்லையா? அங்கே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி அவரை கொச்சையாக அவருக்கு எதிராக அத்தனை சாதி ரீதியான மத ரீதியான விமர்சனங்கள் எல்லாவற்றையும் வைத்த ஒரு கட்சியோடு இன்றைக்கு காமராஜரின் பெயரை சொல்லி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய congress கட்சி அங்கே போய் நிற்ப நிற்குமா? திமுகவோடு கூட்டணி வைக்குமா? அதெல்லாம் அந்த அந்த கொள்கை கோட்பாடுகள், தன்மானம் இதெல்லாவற்றையும் என்றைக்கோ congress இழந்து போய்விட்டது. திமுகவும் அதை புரிந்து வைத்துதான் congress ஐ எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல அழகாக திமுகவும் வைத்திருக்கிறது. பார்ப்போம். பீகார் தேர்தல் முடிவடைந்து விட்டது. அடுத்து தமிழ்நாடு தேர்தல், சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல் குறித்த செய்திகள் தான் இனி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிக அளவிலே பேசுபொருளாக இருக்கும். எப்படியும் இன்று இரவே கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் அதிக அளவிலே தீவிரம் காட்ட ஆரம்பிப்பார்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான சூடென்பது இப்போதே பிடிக்க ஆரம்பித்து விட்டது. பார்ப்போம் யார் யார் யாரோடு கூட்டணி வைக்கிறார்கள், என்ன மாதிரியான நாடகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அரங்கேற்றப்பட இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.